வணக்கம் என்னோட அன்பான வாட் வாடிக்கையாளர்களே. அடுத்து வந்து தினமும் எபிசோடு வந்துடும், கோச்சிக்காதீங்க. எபிசோடு ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் ஹீரோ, உங்களுக்கு தெரியாதா? உக்கா முக்க உக்கா முக்க ஹீரோவா? என்ன இவங்க ஒரே மாதிரி சாக்காராங்க, நான் தப்பாக சொல்லிட்டேனோ? இந்த மூக்குலேருந்து ஐயோ மூக்குலேருந்து ரத்தம்லாம் வருதே, வாயிலிருந்து நுரெல்லாம் தள்ளுதே. இவன் வேற ஒருத்தன் சும்மாவே இருக்க மாட்டேன், ஏதாச்சும் ஒரு கூத்த பண்ணி அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கேன். சும்மாடுறான், அவன் போயிட்டு வரண்டா போடா, நீ என்னமோ பண்ணுறா கூத்த. கதவு ஐயோ போகிற போக்கில் கதவை உடச்சிட்டு போயிட்டாலே, இந்த மன்னிச்சுக்கோங்க, காலெல்லாம் உதறுது. இவன் வேற பண்ணுறப்ப பயமாக இருக்கு.
இரவு வந்தது. இரவுல ரெண்டு ஒரு படத்தை தூங்கிக்கிட்டு இருக்கும் போல ஒரு டிசிகேஷன். நம்ம உயிர் போ போதுப்பா, நம்மளை கொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு கால் சடி சத்தம், டபக்கு டபக்கு. வெல்லலாமா? யாரது? நானே. கார்டு கேம் விளையாண்டு வரலாமா? என்னது இவ்வளோ கொடூரமாவா? அப்படி கேண்டலில் ஏற்றிடு வாங்க, கொடூரமான கேம் விளாடலாம். அந்த கேமில் நல்லா தான் இருக்கும். இந்த நார்மல் கார்டு கேம் தான். அப்படியா? என்ன இப்படி ஒரே பயமுத்திரையா? அதுலேருந்து ஆறாளாக வருதேப்பா உக்காளி. அப்படிலாம் இல்லையே, இது வெறும் கார்டு கேம் தானே, ஒரே சிந்தனையில் இல்லை. நீங்கள் ரொம்ப வருத்தப்படாதீங்க, சூப்பர் கேம். உக்கா மக்க அல்ல ஓடுதே. டிமன் கோஸ்ட் பார்த்துட்டு இருக்கா, என்னப்பா பண்ணிட்டு இருக்காங்க? இதில் நான் எக்ஸ்பர்ட்டு. என்னது எக்ஸ்பர்ட்டுன்றீங்க, பயமா இருக்கே. அப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒரே ஈஸி தான், நான் சொல்லித்தரேன். சரி, நாங்கள் கேட்குறோம், அந்த கார்டை எடுங்க. ஐயோ வேற இடத்துக்கு வந்துட்டோமா? ஐயோ பயமா இருக்குது, காப்பாற்ற ஆள் இல்லையே. அப்பா பயமா இருக்குப்பா, உள்ளெல்லாம் நடுங்குதுப்பா, பார்ட்ஸ் எல்லாம் நகருதுப்பா, என்னப்பா பண்ண? பைத்தியக்காரன்ட்ட மாட்டிக்கிட்டு சிக்கிடுச்சா? அப்படிலாம் இல்லையே, நல்லா இருக்கு. இப்போ நம்ம என்ன போடலாம்? இப்போ என்ன பண்ண போறேனே தெரியலையேப்பா. இப்போ இந்த காடுல எதுவும் குறையுது, நம்ம கீழே இருக்கிறதை எடுக்கலாம். இவனி நம்ம என்ன பண்ணனே தெரியலையே, முழிச்சுக்கிட்டு இருக்கோமே. காடை எடுக்கிறேன். இந்த ரெண்டு காலில் உங்கள் கதையை முடிக்கிறேன் பாருங்க. டாப் டாப் மேலே டாப்பு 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 ஷர்ட். இந்த கார்டு வந்துருச்சு. நான் நினச்சது ஒன்று, வந்தது வேற. என்னது இவன் மூஞ்சி மாறுது? மொக்க மொக்க நம்மளை எடுத்து போடலாம். என்னது இது? என் கையில் இருக்கிற இது வந்து சத்தியை உரியுது, என் எலும்பெல்லாம் தெரியுது. என்னப்பா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சுன்னு தெரியலையே மகளே.
நம்ம என்ன போடலாம்? நீங்கள் விளாடுங்க. ஐயோ, இவன் பேசுகிறத பார்த்தா பயமாக இருக்குது. ஏதாச்சும் எடுத்து போலாட்டி கொன்று வரணும். இருங்க போடுறேன். கை ஐயோ, இந்த ரெண்டு விரலும் புரியுது. ஒரு டிராகன் வருது. உக்கமுக்க டிராகன்லாம் வருதே. போட்ட காலில் டிராகன்லாம் வரும்னு சொல்லே இல்லையேன்ட்ட. அப்படின்னா ஸ்கிரிப்டில் எழுதி தரலையே. உக்கமுக்க அவனை அடிக்குது. என்ன ஒன்றும் ஆகாமல் இருக்கியான்? ஐயோ, டிராகன் அடிச்சிருச்சு. என்னது டிராகனா? புரியலையா?
ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை. இதில் சும்மா கேம் தான், கார்டு கேம் தான். நீங்கள் விளாடுங்க விளாடுங்க.
உசுர பனைய வச்சு விளாட்ற போல. சாவா சுவாடன். நீங்கள் இப்போ பாருங்க என் மூவை. Six seven eight nine ten டொபோக்கு. வெள்ளம்லாம் வருது. என்னடா இது? விளையாட கூப்பிட்டான்னு சொல்லி வெள்ளம்லாம் வருதேடா.
உக்காளி, இவன் கொடுமை தாங்க முடியலையப்பா, காப்பாத்துப்பா, மூச்செல்லாம் வாங்குதப்பா.
ம், அடுத்த கார்டு கேம் போடுங்க. இவங்க டேன் தான். ஐயோ, குதிரை படம்லாம் வருதேப்பா மேலெல்லாம். நம்ம போட்டு தான் ஆகணும், இல்லாட்டி நம்ம உசுறு போயிடும். மகளே பார்த்து போடுமா. போட்டாச்சுப்பா. அதே மாதிரி நம்மளுக்கும் படம் வந்துருச்சுப்பா.
மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்கப்பா.
பேட்டில் பிகின்ஸ். டப்ப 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 டப்பு டும் டப்ப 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 டும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டதில் எப்பா மகளே ஜெயிச்சிட்டியம்மா, சூப்பர்மா. அப்படிலாம் இல்லைப்பா, பாருப்பா அவனை பாருப்பா, சூப்பர் ஃபேண்டாஸ்டிக் மாப்ளஸ்.
ஐயோ, ரெண்டு கை வரல, சத்தெல்லாம் உரிச்சுட்டேன்.
நம்ம இன்னும் சார்ந்து யோசிக்கணும்.
ஐயோ, உன் மூஞ்சியை பார்த்தா பயமா இருக்குப்பா.
நீ இப்படி பார்க்குறானே. இந்தாங்க வச்சுக்கோங்க ஜோக்கர்.
பூமி ஓதுறது, பழக்குது, கால் என்னதரா நடக்குது, பழக்குது, இது கால் வருதே, அவ்வளோதானா? நிலக்கல்ல பாரு. டா, என்னது இது? டீமன் கோஸ்டா டீமன் ஜோக்கரா? இந்தாங்க ஆட்டோ வச்சுக்கோங்க.
என்னது இது? எவளி எவடி அவ என் ஏரியாவில்? ஓ உசுறு என் கையில் தான். சொட்டக்கு போட்டோடனே கையில் கத்தி வரும் பாரு. வந்துருச்சா? இன்னும் ஒன்று நக்கியே கொள்கிறேன் பாரு. இனியா கொல்லப்போற வாடா பார்த்துக்கலாம். ஒத்திக்கு ஒத்திக்கி.
ஐயோ முடியலையேப்பா, வாயிலிருந்து
வாக்கு ரத்தம்லாம் வருது. இவன் என்னது ரத்தம்லாம் வருது? அவ்வளோதானா?
சரி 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 சரி, இந்த கேம் அவ்வளோதான் வச்சுக்கோங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் காடை களைச்சி போட்டேன்.
ஜோக்கர் மறைஞ்சிட்டேன், காடை அடுக்கி வச்சுட்டேன்.
சரி நான் போயிட்டு வரேன். Good night.
ஒத்தாடி வாயில நுரெல்லாம் தள்ளுதே, இவன் வேற அலும்பு தாங்க முடியல. அவங்க அப்படியே பகலாயிருச்சு. பகலானோடனே இவங்க நாலு பேர் ரெண்டு பேருக்கு நாங்கள் கிளம்புறோம் சொன்னோடனே, சரி எதுக்கு போய் கிளம்புறீங்கன்னு சரி இப்போ நாங்கள் போயிட்டு வரோம்னு, அதெல்லாம் தேவையில்ல, நமக்குள்ள என்ன இதெல்லாம் ஃபார்மாலிட்டிலாம் தேவையில்லைன்னொடனே, அப்படிலாம் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் இந்தாங்க உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இந்தாங்க இந்த கார்டு கேம்ஸ் வச்சு விடிய விடிய விளாடுங்க, என் கூட தான் விளாடும் போல அந்த கார்டை விளாடாமல் போயிட்டீங்க. அப்படிலாம் இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா, ஒரே சோகமாக ஒரே சோகமாக இருக்குப்பா. ஐயோ இவன் வேற சோகம் பண்ண போங்களா எடுவிட்ட பயலுகளா சொன்னோன்னே பையன் தெரிச்சடிச்சு ஓட்டாங்க. உக்காமக்க துண்டை காண துணியை காண ஓட்டாங்க. என்ன நடந்துச்சு வேட்டு ஓட்டாங்க. வா வா சரிம்மா வரம்மா அம்மா ஓடுப்பா. அப்படியே நம்ம எல்ஃபுக்கு கண்ணெல்லாம் சுற்றுது. கடி தப்பிச்சு வந்துட்டோம்ப்பா, இப்போ தாண்டா முசிறியே போகுது. அப்போ என்ன நடந்துச்சு? டேய் சும்மா இருக்க மாட்டீங்களா? சத்தி யோசிச்சு பண்ணி உங்கள் ரெண்டுத்தோட கழுத்துலையும் ஒரு டெர்க் மார்க் யூஸ் ஆயிடுச்சு. நீங்கள் ஏதாச்சும் பண்ணி திருப்பிங்க எங்கள் எங்கிட்ட தலை வச்சு படுத்தீங்க உங்கள் ரெண்டு ஒரு தலையும் துண்டாக்கிடுவேன், ஓடிடுங்க. அத்தாடி இன்னும் பத்திரக்காளி மாதிரி இருக்கா. ஐயோ தப்பிச்சு வந்துட்டோம்பா. நம்ம எங்கே வந்திருக்கோம்? ஐயோ இப்போ ஏற்கனவே இந்த யானை மிச்ச இடத்துல இருக்கோமா? என்ன என்னையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க விளங்காதவங்க. டாக்கையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்தோடனே சரி டாக்கை வந்து டெலிபோர்ட் பண்ணி திருப்பி வந்த இடத்துக்கே போயிடுச்சு. போன அப்புறம் நம்ம பையனுக்கு ஒரு எம காந்தம் இருந்தான். டீமன் கோஸ்ட் வந்துட்டாங்க, படையோடு வந்துட்டாங்க. உங்களை கொல்லாமல் விட மாட்டோம், நாங்கள் வெறி தோண்டி தேடிக்கிட்டு இருந்தோம், எங்கள் படை வீரர்களை செத்து போய் கிடக்குறாங்க, உங்களை பழி வாங்காமல் விட மாட்டோம். உக்காமக்க என்னடா அங்கே தான் அங்கே தப்பிச்சுட்டு வந்தேன், இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே. உங்களை விட மாட்டோம், எங்கள் பவர் லெவல்லாம் பியான் லெவலில் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு ஒரு லெவலை காட்டுறாங்க. கூட ஒரு லெவலில் இருக்க போல நம்மளுக்கு அவ்வளோதான் சோலி முடிஞ்சுன்னு நினச்சிட்டு இருக்கும் போல தலைவனுக்கு ஒரு ஐடியா வந்து அந்த கார்டை கொடுத்த ஹீரோ கொடுத்த கார்டை எடுத்து நீட்டி ஒரு ஆறா வந்து ரிலீஸ் ஆனோடனே என்ன இது இதுன்னு நம்ம குட் டீமன் கோஸ்ட் வந்து பார்க்க அப்படி இந்த காடெல்லாம் மேலே போகுது. காடு மேலே போனோடனே டக் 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 டக்குன்னு ஒரு ஒலி வருது. அப்போ நம்ம டீமன் எல்ஃப் எல்ஃப் குயின் வரா. எல்ஃப் குயின் வந்தோடனே அம்மான்னு சொல்கிறா. நம்ம இங்கே இருக்க எல்ஃப் வந்து ஏன்னா இவளோட அம்மா தான் நினைக்கிறேன், இவளோட ஆறா தான் இந்த இதாக மாதிரி அவள் வந்து இந்த எல்ஃப் குயின் வந்து ஒரு அம்பு விட்றான். விட்டதில் வந்து கர்ணர் மாதிரி விட்ட அம்பு வந்து எல்லாரோட டீமன் குயினோட தலையெல்லாம் உடச்சி டீமன் குயினில் டீமனோட கோஸ்ட் எல்லாத்தையும் உடச்சி அந்த அப்படியே நம்ம வில்லனுக்கு பக்கத்தில் போக போனோடனே அதை வந்து அவன் தடுக்க ட்ரை பண்ண ஒத்த கையில் தடுக்க முடியாமல் ரெண்டு கையில் பிடிக்க அதை அவன் தலையை உடச்சி நொறுக்கி கொட்டுடுச்சு.
அதில் துயரமான சம்பவம் என்னன்னா, அந்த எல்ஃப் குயின் மறைஞ்சு போயிட்டான். இவன் ஒருத்தவர் தான் அப்படி அந்த ஆறா டப்புன்னு போய் எவ்வளோ பெரிய அழிவை.
வாரம் ஒரு வாரம் கழிச்சு தர்பூசணி சாப்பிட்டுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. தர்பூசணி சார் மாதிரி தர்பூசணி சாப்பிட்டுட்டு ஒரு சிந்தனையில் இருக்கான். இந்த உலகத்தோட விதியில் டீமன் குயின் ஃபர்ஸ்ட், செகண்ட் இருக்குது. எனக்கு படிக்க தெரியல, அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. தேர்டு வந்து எல்ஃப், அவங்க தான் இந்த டாப் ரேங்கில் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவன் வாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு சொட்டக்கு போட்டதில் குயின் வந்தோடனே அவள் ஜூஸை குடிக்கிற அழகை பார்த்து அவன் கண்டுக்காம அப்படியே கன்னத்தில் வச்சுட்டு கப்பல் கவுந்து போன மாதிரி இருக்கோனே, நீ வேணா எங்கள் எங்கள் நாட்டுக்கு போகலாமான்னொடனே பையனுக்கு ஒரே குஷியில் குதிச்சு ட்ரெஸ் ரெடியாகி ட்ரெஸ் போட்டு நம்ம குயினும் ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே போகலாம் வாங்க, எங்கே போவோம் அப்படின்னு டாக்கு முழிக்க பையன் குயின் வந்து ஒரு சொட்டக்கு போட ஒரு டெலிபோர்ட் போத்து வர சா என்ன திறமை வச்சுருக்கா, பரவாயில்லையே, சூப்பராக இருக்காளே, இப்படிலாம் பவருக்கு தான் குயின் போல. சரி வா வா, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சரி நான் சொல்கிற மூணு ரூலை மட்டும் மெயின்டைன் பண்ணுமா, நீ கோவப்படாத, உன் பவர் யூஸ் பண்ணாத. சரி சரி ஒரு முறப்பா புடச்சிட்டு சரி என்ன சொன்னேன், இவ இப்படி பார்க்குறாளே, ஒரு பார்வை பார்த்தாலே பார்வை பார்த்த பார்வையில் ஐயோ என்ன சொல்ல வராளோ இல்லை பக்கத்தில் வந்தோடனே சரி நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், சரி வா போகலாம் அப்படின்னோடனே பையனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா சொன்னா, வந்தா சொல்லிட்டு போயிட்டா, சரி வான்னு சொன்னோடனே சரி வந்துட்டேன்னு சொல்லிட்டு தலைவன் கிளம்பிட்டான். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.